வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் வீராங்கனைகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டார். brij bhushan singh மீது டெல்லி காவல்துறை பரபரப்பு குற்றச்சாட்டு. பிரபலம் வாய்ந்த மல்யுத்த வீராங்கனைகள் அளித்த புகாரின் பேரில் குற்றச்சாட்டுக்கு ஆளாகியுள்ள பாஜக எம்பி brij bhushan singh குறித்து டெல்லி காவல்துறை நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் அவர் வாய்ப்பு கிடைக்கும் போதெல்லாம் அத்துமீறலில் ஈடுபட்டார் என குறிப்பிட்டுள்ளது. காவல்துறை சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் அதுல் ஸ்ரீ வஸ்தவா டெல்லி கூடுதல் முதன்மை அமர்வு மாஜிஸ்திரேட் ஹர்ஜித் சிங் ஜஸ்பால் முன்பு தாக்கல் செய்த மனுவில் தான் என்ன செய்கிறோம் என்று நன்றாக உணர்ந்துதான் brij bhushan singh தவறு செய்துள்ளார் என குறிப்பிட்டுள்ளது. தஜிகிஸ்தான் நாட்டில் நடைபெற்ற போட்டியின் போது ஒரு வீராங்கனையை தனது அறைக்கு அழைத்த brij bhushan singh அவரை கட்டி அணைத்துள்ளார். இதற்கு அந்த வீராங்கனை எதிர்ப்பு தெரிவித்த நிலையில் நான் உன் அப்பா மாதிரி என்று கூறியுள்ளார். இதில் இருந்தே அவர்தான் என்ன செய்கிறோம் என்பதை நன்றாக உணர்ந்து செய்துள்ளார் என டெல்லி காவல்துறை வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் குறிப்பிட்டுள்ளார். brij bhushan singh 15 முறை வீராங்கனைகளிடம் அத்துமீறலில் ஈடுபட்டதாகவும் அதில் 2 முறை ஆதாயம் கிடைக்கும் என வாக்குறுதி அளித்ததாகவும் புகாரில் கூறப்பட்டுள்ளது. brij bhushan singh மீது வீராங்கனைகள் கடந்த ஜனவரி மாதம் புகார் எழுப்பிய நிலையில் தொடர்ந்து நடவடிக்கை இல்லை என கூறி ஏப்ரலில் போராட்டத்தை தொடங்கினர். இதில் தலையிட உச்சநீதிமன்றம் brij bhushan singh மீது வழக்கு பதிவு செய்ய உத்தரவிட்டது. அவர் மீது போக்சோ பிரிவில் வழக்கு தாக்கலான நிலையில் மைனர் பெண் அளித்த புகார் திரும்ப பெறப்பட்டதால் அவர் உடனடியாக கைதாவதில் இருந்து தப்பித்தார். அவர் சார்பில் ஆஜரான வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் அளித்த விளக்கத்தில் மல்யுத்த போட்டிகளை பொறுத்தவரை பெரும்பாலும் ஆண் பயிற்சியாளர்கள்தான் உள்ளனர், பெண்கள் குறைவு. அப்படி இருக்கும் நிலையில் ஒரு வீராங்கனை வெற்றி பெற்றால் அவரை பயிற்சியாளர் கட்டிப்பிடித்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்துவது சாதாரண விஷயம். அதை தான் brij bhushan செய்தார். மேற்கொண்டு எதுவும் செய்யவில்லை. மேலும் குற்றச்சாட்டு நடைபெற்றதாக கூறப்படும் இடங்கள் வெளிநாட்டிலும் வெளி மாநிலங்களிலும் உள்ளன. எனவே டெல்லி நீதிமன்றம் இதனை விசாரிக்க மத்திய அரசிடம் உரிய அனுமதி பெற வேண்டும் உள்ளிட்ட வாதங்களை முன்பு முன்வைத்திருந்தார். இதனை ஏற்று brij bhushan சிங்கிற்கு நீதிமன்றம் நிபந்தனை ஜாமீன் வழங்கியிருந்தது குறிப்பிடத்தக்கது.